அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது இன்றைய சமூகத்தின் அவசர நிலைக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அவசியம் அப்படிங்கிற தலைப்பு குறித்து நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன அப்படி அவசரமான சமூகத்தில் அவசரமான சூழ்நிலை நிலவுது, ஏன் நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு மனிதன் தன்னோட உடல் அசௌகரியத்துக்காக ஏதாவது ஒரு நோய் துயரம் ஏற்பட்டால் ஒரு மருத்துவமனையில் போய் அதை சரி பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்பில் தான் எல்லா மனிதர்களும் இருந்தாங்க. அப்போ நம்மளோட உடல் உபாதைக்கு ஒரு மருத்துவமனையில் ஒரு மருத்துவ சிகிச்சையை நாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட நோய் சரியாயிடும். அதுக்கப்புறம் நான் அவங்கவுங்க அவங்கவுங்களோட இயல்பு வாழ்க்கையில் வாழலாம்ங்கிற ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் தன்னோட நோய்க்காக மருத்துவமனைக்கு போனால் கூட எவ்வளவு உயரிய சிகிச்சைகள் கொடுத்தா கூட அந்த மனிதனோட நோய் துயரம் ஒரு முடிவுக்கு தீர்வுக்கு வரமாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தன்னோட துன்பத்திற்காக, நோய் துன்பத்திற்காக மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் உயிரிழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைகளும் இன்னைக்கு சமூகத்துல அவசர நிலைகளா இருக்கு. எவ்வளவோ மருத்துவ விஞ்ஞானம், எவ்வளவோ மருத்துவங்கள், நவீன மருத்துவமும் சரி இந்திய மருத்துவமும் சரி, எவ்வளவோ ஒரு உயர் கட்டமைப்புல வளர்ந்திருந்தா கூட மனித குலத்தோட நோய் தாக்கமும் மனிதனோட வாழ்க்கையும் குறைஞ்சிக்கிட்டே போகக்கூடிய, வாழ்நாள் அளவு குறைஞ்சிக்கிட்டே போகக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்குள்ள சமுதாயம் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம காரணத்தை தேடினோம்னா நிச்சயமா அதை நம்ம சரி பண்ண முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த சமூகமும் தவறான வாழ்வியல்ல, தவறான உணவு பழக்கத்துல ஊறிப்போன ஒரு நடைமுறை சமுதாயமா இப்ப மாறி போச்சு. அப்ப இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா நம்மளோட உடலோட நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறது ஒண்ணுதான். இனிமே ஒவ்வொரு மனிதனும் தன்னோட உடலை பெரிய நோய்கள்ல இருந்து வராம காத்துக்கிறது. சரி, நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறதுனால என்ன விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம்னா எல்லா விஷயங்கள்ல இருந்துமே நம்மளை பாதுகாத்துக்கலாம். குறிப்பா இன்றைய காலகட்டத்துல அவசர நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன அவசரத்துக்காக நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்தணுங்கிற அந்த கருத்தோட நான் இந்த பதிவை பதிவு பண்றேன்னா, உடல்ல புற்றுநோய், இன்னைக்கு புற்றுநோய் தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா மிக அளவுல இந்த சமூகத்துல பரவிருச்சு. 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு 2025ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா 10ல் ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் இருக்கும், புற்றுநோய்க்கான காரணி அவர் உடல்ல இருக்குங்கிற ஆய்வு அறிக்கைகள்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த அளவுக்கு உடல்ல வந்து திசுக்களோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஒரு மோசமான விளைவை உண்டு பண்றதுக்கும், புற்றுநோய் மாதிரி நோய்கள் வந்து மனித உடல்ல அதிகமாக பரவி உயிரிழப்பு தான் மனித குலத்துக்கு இனிமே தவிர்க்க முடியாது அப்படிங்கிற நிலைக்கு போறதுக்கு என்ன காரணம்? அப்போ நிறைய புற்றுநோய்கள் இன்னைக்கு பரவிடுச்சு. ஒவ்வொரு உடலோட ஒவ்வொரு பாகங்களையும் புற்றுநோய் பரவிடுச்சு. இதையெல்லாம் வந்து நம்ம வந்து மருத்துவமனை சென்று மருத்துவம் எடுத்துக்கிட்டா நமக்கு சரியாயிருமானா நிச்சயமா அந்த வாய்ப்பும் கிடையாது. எவ்வளவு பெரிய உயர் சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டா கூட புற்றுநோயிலிருந்து மனித குலம் தப்பிக்கிறது ஒரு மிகப்பெரிய அரிதான ஒரு விஷயமா போச்சு. அப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறது ஒண்ணுதான் தீர்வு. வருமுன் காப்பது ஒண்ணுதான் தீர்வு. நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறது ஒண்ணுதான் தீர்வு. அப்ப நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்தினோம்னா மனித உடலுக்கு புற்றுநோய் பிரச்சனைகள்லாம் வராதா அப்படின்னா நிச்சயமாக வராது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திசுக்களோட, அதாவது செல் மெட்டபாலிசத்தோட பிரச்சனை தான் வந்து புற்றுநோயா மாறுறது. ஒவ்வொரு மனித உடம்புக்குள்ளேயும் திசுக்களோட வளர்சிதை மாற்றம் பலவீனப்படுறதா புற்றுநோய்க்கான காரணியா இருக்கிறது. அப்ப ஏன் உடல்ல வந்து செல்களோட வளர்சிதை மாற்றம் வந்து கெட்டு போகுது அப்படின்னா, பிறந்ததுல இருந்து நம்ம உடல் வாழக்கூடிய 50-60 வயது காலகட்டம் அல்லது 80 வயது காலகட்டம் வரைக்கும் ஒரே மாதிரி செல்களோட இயக்கம் ஒரே மாதிரி இருக்காது. வயதாக வயதாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் செல்களோட இயக்கமும் அதோட செயலும் குறைஞ்சுக்கிட்டே போகும். அப்ப செல்களோட வளர்சிதை மாற்றத்துல ஒரு பிரச்சனை உருவாகி வளர வேண்டிய செல் குறிப்பிட்ட காலத்துல வளர்ந்து அழியக்கூடிய காலகட்டத்துல முறையா அழிவு நிலைக்கு போகலைன்னா அதுதான் புற்றுநோயா மாறும். அப்போ இந்த மாதிரி செல்களோட செல் மெட்டபாலிசத்தை எப்படி பிரச்சனை இல்லாம நம்ம சரி பண்ணலாம்னா, அதுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் ஒன்று தான் வழி. நோய் வந்த பின்னாடி பெரிய பெரிய மருத்துவங்களை நாம தேடி போய் சிகிச்சையை எடுத்துக்கிறத விட நம்ம உடல்ல செல் மெட்டபாலிசம் டிஃபெக்ட் ஆகாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு விஷயங்களை நம்ம உருவாக்கிக்கிட்டோம்னா நம்மளோட உடல் இந்த மாதிரி கேன்சர் மாதிரி உடல்ல வராத அளவுக்கு நம்ம பாதுகாப்பை நிச்சயமாக கொடுக்க முடியும். அப்ப இதுக்கு வழிமுறை என்னன்னா, நம்மளோட உடல்ல வந்து புற்றுநோய் செல்களை செயல்பட விடாத அளவுக்கு நம்மளோட உடல்ல அதிக நோய் எதிர்ப்பாற்றல் நமக்கு இருக்கணும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, மனித உடல் வயது போக போக எல்லாருக்குமே இயற்கையாகவே நோய் எதிர்ப்பாற்றல் குறையும், இது யதார்த்தம். அப்போ அந்த நோய் எதிர்ப்பாற்றலை நாம தான் குறைய விடாம பாதுகாத்து பராமரித்து அதை சரியான அளவுல பராமரித்து வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம்னா செல் மெட்டபாலிசம்ங்கிறது உடல்ல 80 வயசு ஆனால் கூட நமக்கு சரியாக இருக்கக்கூடிய தன்மையில நிச்சயமாக இருக்கும். அப்போ செல் மெட்டபாலிசம் கெட்டு போறதுக்கு என்ன காரணம், அது குறைவடைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனோட உணவியல் உணவு மாறுபாடு, உணவு பழக்க மாறுபாடு, தூக்கமின்மை, உடல் உழைப்பு இல்லாம இருந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கை முறை, இதுதான் வந்து செல் மெட்டபாலிசம் குறையிறதுக்கு ஒரு காரணம், பிரச்சனையா மாறுறதுக்கு ஒரு காரணம். இதை எப்படி வந்து நோய் எதிர்ப்பாற்றலை வச்சு நாம சரி பண்ணலாம்னா, எந்த அளவுக்கு நம்ம உடல்ல பிராண சக்தியை மிகைப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு எதிர்மறை செல்களோட அளவு வந்து நமக்கு நிச்சயமாக இருக்காது. அப்போ உடல்ல எதிர்மறை செல்கள் வளர்ச்சி இல்லாம நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா பிராண சக்தியை நம்ம மிகைப்படுத்தணும். உடல்ல வந்து பிராணனோட சக்தியை நம்ம அதிகப்படுத்தணும். அப்ப அதுக்கு என்ன வழிமுறை இருக்கு அப்படின்னா, உடலில் பிராணசக்தியை அதிகப்படுத்துவதற்கான ஒரே மருத்துவம் வந்து அக்குபங்சர் மருத்துவம் தான். அப்போ அக்குபங்சர் மருத்துவம் மூலமா, அந்த சிகிச்சை மூலமா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிராணசக்தியை மிகைப்படுத்தணும்னா நோய், அதாவது நோய் எதிர்மறை தன்மைகள், நோய்த்தன்மைகள் அல்லது செல்களோட எதிர்மறை விளைவுகளை வந்து அது நிச்சயமாக கட்டுப்படுத்தும். அப்போ அதுக்கு அக்குபங்சர் மருத்துவம் என்ன வழிகாட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 புள்ளிகளை அக்குபங்சர் மருத்துவம் உடலில் நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறதுக்கு அக்குபங்சர் மருத்துவத்தில் இது சொல்லப்படுது. என்னென்ன புள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஸ்ப்ளீன் 3ன்னு சொல்லக்கூடிய பாயிண்ட். இந்த ஸ்ப்ளீன் 3ங்கிற பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கால் கட்டை விரலோட இணைவு மூட்டோட உள்பகுதியில், வெளிப்புறம் இல்லை, கால் கட்டை விரலோட உள்பாகத்துல இணைவு மூட்டோட கீழ்ப்புற பள்ளத்துல அந்த புள்ளி இருக்கு. அப்ப இந்த புள்ளியை நாம தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் அந்த புள்ளியில நாம அழுத்தம் கொடுக்கறதும், நான் ஏற்கனவே சொன்னபடி அக்குபங்சர் அந்த ப்ரோபுங்கிற சொல்லக்கூடிய அந்த மெட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு இந்த இடத்துல நாம அழுத்தம் கொடுக்கறதன் வாயிலாக நம்மளோட உடலோட நோய் எதிர்ப்பாற்றல் நிச்சயமாக மிகைப்படும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, K10 சொல்லக்கூடிய கிட்னி எனர்ஜியில இருக்கக்கூடிய 10வது புள்ளி. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கால் பகுதியில முழங்கால் மூட்டு காலோட பின்பாகத்துல முழங்கால் மூட்டு மடிப்பு ரேகை இருக்கும். அந்த மடிப்பு ரேகையோட உள்பாகத்துல காலை எல் ஷேப்ல, முழங்காலை எல் ஷேப்ல மடிச்சு 90 டிகிரி ஆங்கிள் மடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கால் மடிப்பு ரேகையோட உள்பாகத்துல இருக்கக்கூடிய புள்ளி வந்து K10 அப்படிங்கிற கிட்னி எனர்ஜியோட 10வது புள்ளி. இது ஒரு முக்கியமான பிராணசக்தியை மேம்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான புள்ளி. அடுத்து மூன்றாவது புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங் 8ன்னு சொல்லக்கூடிய LU8ங்கிற பாயிண்ட். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டு ரேகையோட வெளிப்புற பக்கத்தோட முடிவுல இருந்து ஒரு கட்டை விரல் அகலம் கீழாக இருக்கக்கூடிய புள்ளி வந்து LU8. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து பிரபஞ்ச சக்தியை, பிராண சக்தியை மிகைப்படுத்தக்கூடிய புள்ளி. அப்ப உடல்ல வந்து ரத்தத்துல பிராணனோட அளவு மிகையாக மிகையாக நம்மளோட உயிராற்றல் மிகைப்பட்டுட்டே போகும். இது வந்து மூன்றாவது புள்ளி. அடுத்து நான்காவது புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூ 14 சொல்லக்கூடிய உங்களோட கழுத்துக்கு கீழாக உள்ள புள்ளி. உங்க கழுத்தோட அடிபாகத்துல ஒரு எலும்பு முண்டு ஒண்ணு எல்லாருக்கும் இருக்கும். எல்லாரும் கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட கழுத்து அடிபாகத்துல ஒரு எலும்பு முண்டு இருக்கும். இந்த எலும்பு முண்டோட கீழ்ப்புற ஓரத்துல ஒரு சின்ன குழி இருக்கும். அந்த குழி தான் வந்து டியூ 14 அப்படிங்கிற ஒரு புள்ளி. இது ஒரு மிக மிக அருமையான நோய் எதிர்ப்பாற்றல் புள்ளி. இந்த 4 புள்ளிகளையும் நாம தினசரி ஒரு 10 நிமிடம் அந்த அக்குபங்சர் ப்ரோபுங்கிற மெட்டல் ப்ரோபை வச்சு நாம அழுத்தம் கொடுத்துட்டோம்னா நம்மளோட உடல்ல வந்து பிராணசக்தி மிகையாகி செல்களோட எதிர்மறையான விளைவுகள் நடக்காம பாதுகாக்கப்படும். அடுத்து நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறதுக்கான முத்திரைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா பிராண முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறுவிரல், சுண்டு விரல், மோதிர விரல் ரெண்டையும் ஒன்னா இணைச்சு மற்ற 2 விரல்களை மேல் நோக்கிய நிலையில இருக்கக்கூடிய இந்த முத்திரை வந்து பிராண முத்திரை. இது ஏற்கனவே சர்க்கரை நோயிலையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த முத்திரை வந்து பல்வேறு நோய்களுக்கான முத்திரை, பிராண முத்திரை. இதை வந்து நம்மை இந்த கை வந்து நம்மளை பார்த்த பொசிஷன்ல இருக்கிற மாதிரி ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ இந்த பயிற்சியை முதல் முத்திரையா நீங்க நோய் எதிர்ப்பாற்றலை மிகைப்படுத்துறதுக்கு நீங்க பயிற்சி பண்ணலாம். ரெண்டாவது முத்திரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய நடுவிரல் மோதிர விரல் இரண்டையும் கட்டவரலோட இணைச்சு பண்ணக்கூடிய அபான முத்திரை.
இதையும் ரெண்டாவது முத்திரையா நீங்க தினசரி ஒரு 10 நிமிடம் பயிற்சி பண்ணலாம். இது மூலமாகவும் நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பாற்றல், உடல்ல பிராணசக்தி எல்லாமே மிகையாகுது. மூன்றாவது முத்திரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான முத்திரை. உடல் ஆரோக்கியத்துக்கே, உடல் நோய் எதிர்ப்பாற்றலுக்கே, உடலோட பிராணசக்திக்கே உரிய மிக முக்கியமான முத்திரை என்ன அப்படின்னா பிருத்வி முத்திரைன்னு சொல்லக்கூடிய உங்களோட மோதிர விரலை கட்டை விரலோட இணைச்சு பண்ணக்கூடிய இந்த பிருத்வி முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பாற்றலை, பிராணசக்தியை உடல்ல மிக மிக நல்ல அளவுக்கு உயர்த்தக்கூடிய ஒரு முத்திரை. இந்த பிருத்வி முத்திரையை நீங்க தினசரி, நான் 3 முத்திரையுமே இணைச்சு சொல்லியிருக்கேன். இந்த மூன்றுலையும் மிக மிக முக்கியமானது நோய் எதிர்ப்பாற்றலை மிகப்படுத்தக்கூடியது, உங்களோட உடலை எப்பவுமே சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கான ஒரு முத்திரை. இதோட முக்கியமா செல் மெட்டபாலிசத்தை, அதாவது உடல் செல்களை வந்து தவறான செயல்பாடை மாற்றாம புற்றுநோய் மாதிரி செல்கள் நம்ம உடல்ல உருவாக்காத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான முத்திரை வந்து இந்த பிருத்வி முத்திரை. இந்த 3 முத்திரைகளையும் நான் மேலே சொன்ன அக்குபங்சர் புள்ளிகளோட இணைச்சு தினசரி உங்களோட வாழ்க்கையில ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் ஒரு 10 நிமிடம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உடல்ல நிச்சயமாக நோய் எதிர்ப்பாற்றல் உருவாகிறது உங்களுக்கே நன்றாக தெரியும். உடல் சுறுசுறுப்படையும், மனம் தெளிவாக இருக்கும், உடல்ல செல்களோட வளர்ச்சிதை மாற்றத்துல எந்த பிரச்சனையும் வராது. எதிர்காலத்துல புற்றுநோய் மாதிரி தொல்லைகள் நம்ம உடலுக்கு நிச்சயமாக வராத அளவுக்கு பாதுகாத்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட இந்திய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர்வான மருத்துவ விஷயத்தையெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தி எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்கள்ல இருந்து உங்களை உடலை பாதுகாத்துக்கிறதுக்கும், இன்னைக்குள்ள அவசர சூழ்நிலைகளுக்கு உடம்பு போகாத அளவுக்கு நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கும் இந்த பதிவு பயன்படுங்கிற நம்பிக்கையோட உங்களுக்கு இந்த விஷயத்தை கொடுக்குற மாதிரி இன்னும் பல பதிவுகளில் இன்னும் நிறையா விஷயங்களை சொல்றதுக்காக அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்க இருக்கேன். நன்றி, வணக்கம்.